ஸ்டேஜ் மேலே ஏறி அத்தனை பேர் முன்னாடியே தன்னோட சொந்த பசங்களையே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசின ரெண்டு அப்பாக்களோட ஃபன்னி மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல விஜயோட அப்பா விஜய் கிட்ட படத்துக்காக கால் சீட் கேட்டப்ப தளபதி விஜய் என்னென்னலாம் சொன்னாரோ அதெல்லாம் துப்பாக்கி படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஸ்டேஜ் மேலே நின்று அத்தனை பேருக்கு முன்னாடி போட்டு ஓப்பனாக உடச்சிருப்பாரு.
அப்படி ஒரு படம் எனக்கு கொடுப்பான்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பெரிய டைரக்டர் கொடுங்க, பெரிய காம்பினேஷன் கொடுங்க, நான் வந்து கால் ஷீட் தரேன்னாரு.
இவர் இந்த மாதிரி பேசிட்டு இருந்ததை கீழே உட்காந்து கேட்டுட்டு இருந்த தளபதி விஜயோட ரியாக்ஷன் என்னன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. நம்பர் 1ல கங்குவா படத்தோட ஆடியோ லான்ச்சில் சூர்யாவோட அப்பா சிவகுமார் சூர்யாவுக்கு காலேஜில் சீட்டே தரமாட்டாங்கன்னு சொன்னப்ப நான் தான் பேசி வாங்கினேன், ஆனால் கடைசியாக பார்த்தா அரியர் வச்சுட்டான்ற மாதிரிலாம் ஸ்டேஜ்லேயே பேசிட்டு இருந்திருப்பாரு.
சிவாஜி கணேசன் பையன் பிகாம் கம்ப்ளீட் பண்ணல, உங்க பையன் கம்ப்ளீட் பண்ண மாட்டானா, என் பையன் கம்ப்ளீட் பண்ணுவான்னு சொல்லி சீட் வாங்கினேன். அதே மாதிரி பிகாம் ஃபைனல் இயர்ல 4 அரியர்ஸ்.
ஆடியன்ஸ் சைடில் உட்காந்து இதை கேட்டுட்டு இருந்த சூர்யா ஒரு சில பயங்கரமான ரியாக்ஷன்லாம் கொடுத்துருந்துருப்பாரு.